ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருப்பீங்க. பேசும் கிரகங்களிலிருந்து உங்கள் நித்யா ராஜேந்திரன். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இப்போ ராகு கேது பயிற்சி பற்றி பார்த்துட்ருக்கோம் இல்லைங்களா? அதில் வந்து ராகு இப்பூரட்டாதி நட்சத்திரத்தில் இருக்கார். அடுத்த நவம்பர் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து நவம்பர் மாதம் வரைக்கும் ராகு பூரட்டாதியில் தான் இருக்க போகிறார் ஃப்ரெண்ட்ஸ். நவம்பர் மாதத்துக்கு அப்புறம் தான் ராகு சதய நட்சத்திரத்துக்கு போக போகிறார். அது வரைக்கும் பூரட்டாதியில் இருக்கிற ராகு மற்ற நட்சத்திரக்காரர்களுக்கு என்ன மாதிரியான பலன்களை செய்ய போகிறார் அப்படின்னு சொல்லி தான் நம்ம பார்க்க போகிறோம். உத்திராட நட்சத்திரக்காரர்களுக்கு பூரட்டாதியில் இருக்கிற ராகு என்ன செய்ய போகிறார் அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். உத்திராட நட்சத்திரம் அப்படின்றது சூரியனுடைய நட்சத்திரம் ஃப்ரெண்ட்ஸ். அந்த சூரியனுடைய நட்சத்திரத்திற்கு மிக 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 ஸ்ட்ராங்காக ராகு வர்றதால இவங்களுக்கு மிக சிறப்பாக இருக்க போகிறது புறம் ஃப்ரெண்ட்ஸ். அதாவது தொழில், வியாபாரம், வேலை அந்த விஷயங்களெல்லாம் மிக மிக சிறப்பாக இருக்கும். தொழிலில் எந்தவித காம்ப்ரமைஸும் பண்ணிக்காமல் கரெக்டாக இருப்பாங்க. இவங்க ஒரு மேனுஃபேக்சரராக இருக்காங்க அப்படின்னா, தயாரிப்பு தொழில் பண்ணக்கூடியவங்களாக இருக்காங்க அப்படின்னா அவங்க ஆட்களை மிக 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 சரியாக வேலை வாங்கக்கூடியவங்களாக இருப்பாங்க. அதே போல் ஒரு ஆர்டர் எடுத்துட்டாங்க அப்படின்னா அவங்களுக்கு கா காலையில் பத்து மணிக்கு சப்ளை பண்ணுறோம் அப்படின்னு சொன்னால் காலையில் ஒம்பது மணிக்கே அவங்க இடத்துல கொண்டு போய் சேர்த்துற அளவுக்கு மிக மிக நாணயமாக, துல்லியமாக, நேர்மையாக வேலை செய்யக்கூடியவங்களாக இருப்பாங்க ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா சூரியனுடைய நட்சத்திரம் அப்படின்றது சும்மா இருக்காது. சூரியனுடைய நட்சத்திரம் அப்படின்றது முதலே ரொம்ப சுறுசுறுப்பாக இருப்பாங்க. அதுலேயும் ராகுவும் மிக சிறப்பான இடத்துல வந்து சேரும்போது இவங்க மிக சிறப்பாக அவங்களுடைய வேலைகளை செஞ்சுப்பாங்க. ஓகேங்களா? அதே போல் வேலை செய்யக்கூடிய இடத்துலையும் இவங்களுக்கு நல்ல பேர் மட்டுமே கிடைக்கும். எந்த ஒரு வேலையாக இருந்தாலும் முன்னாடி போய் நின்று நான் அதை முடிச்சு கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு செஞ்சு செஞ்சுருவாங்க. ஏன்னா சூரியன் இல்லைங்களா, அதனால் அவங்க தான் முன்னாடி நிற்பாங்க. என்ன சொன்னாங்களோ சொன்ன மாதிரியே செஞ்சும் கொடுத்துருவாங்க ஃப்ரெண்ட்ஸ். அது எவ்வளோ சிரமமான வேலையாக இருந்தாலும் சரி, எவ்வளோ பிரச்சனை இருக்கிற வேலையாக இருந்தாலும் சரி, அதுக்கான முழு முயற்சி எடுத்து அதை ஹண்ட்ரட் பர்சன்ட் சரியாக செஞ்சு கொடுத்துருவாங்க ஃப்ரெண்ட்ஸ். அதனாலேயே இவங்களுக்கு மிகப்பெரிய ஒரு மரியாதை கம்பெனியில் கிடைக்கும். அதே போல் பதவி உயர் உயர்வுக்கும் இவங்க பெயர் பரிந்துரைக்கப்படும். அந்த மாதிரி மிக சரிய மிக மிக சிறப்பாக இருக்கக்கூடியது உத்திராட நட்சத்திரக்காரர்களுக்கு. அதே போல் வழக்குகளில் வெற்றிகள் கிடைக்குமா? உத்திராட நட்சத்திரக்காரர்கள் ஏதாவது ஒரு விஷயத்துக்கு வழக்கு போட்டிருக்காங்க அப்படின்னா வெற்றி கிடைக்குமா அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா நூறு சதவீதம் இவங்களுக்கு வெற்றி வாய்ப்பு இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். அதே போல் டைவர்ஸ் கேஸ் எல்லாம் அப்ளை பண்ணியிருப்பாங்க. ஏன்னா இப்போ உத்திராட நட்சத்திரக்காரர்களுக்கு திருமண வாழ்க்கையில் மிக சிறப்பான ஒரு விஷயங்கள் இருக்காது. மனைவி கணவர் மனைவிக்குள்ள பெரிய பிரச்சனைகள் இருக்கும். அதில் அந்த மாதிரி கணவன் மனைவியில் யார் உத்திராட நட்சத்திரக்காரர்களுக்கோ அவங்களுக்கு கண்டிப்பாக அவங்களுடைய டைவர்ஸ் கேஸில் வெற்றி வாய்ப்புகள் உத்திராட நட்சத்திரக்காரர்களுக்கு இருக்கும். கணவன் உத்திராடமாக இருந்தால் அவருக்கு இருக்கும், மனைவி உத்திராடமாக இருந்தால் அவருக்கு இருக்கும். ஃப்ரெண்ட்ஸ், இந்த விஷயத்தை பொறுத்த வரைக்கும் நீங்கள் ஒரு தடவை உங்கள் சுய ஜாதகங்களை கண்டிப்பாக பார்த்துக்கோங்க. நிறைய பேருக்கு பிரச்சனைகள் இல்லாமையும் இருக்கும். ஏன்னா உத்திராட நட்சத்திரக்காரர்களுக்கு நான் பொது பலன் தான் சொல்லிகிட்டு இருக்கேன் இல்லைங்களா? அதனால் ஜாதகத்தில் நல்லபடியாக இருக்கக்கூடிய கணவன் மனைவி ஜாதகங்கள் இருக்கும். அதனால் அவங்களுக்கு அந்த மாதிரியெல்லாம் இருக்காது. நீங்கள் பயந்து போயிடக்கூடாது. என்னடா உத்திராட டைவர்ஸ் போகும்னு சொல்கிறாங்களே அப்படின்னு சொல்லி பயந்துக்காதீங்க. சிலருக்கு சில ஜாதகங்கள் அந்த மாதிரி ஒரு நிலை மனோநிலை இருக்கும்போது அவங்க அந்த மாதிரி நடக்கும். ஆனால் உங் சிலருக்கு தோணும், உத்திராட கணவர்கள் அல்லது உத்திராட மனைவிக மனைவிகளுக்கு தோணும், அவங்களுடைய கணவர்களாலோ மனைவிகளாலோ அவங்க ஒரு அதிகார இதில் தான் இருப்பாங்க. அந்த அதனால் இவங்க சிரமப்படுற மாதிரி இருக்கும். அதை வந்து யோசிச்சு பாருங்கள், உங்களுக்கு தோணும். ஏன்னா உத்திராடம் இந்த நேரத்தில், அதாவது இப்போ நடக்கக்கூடிய நேரம் நவம்பர் வரைக்கும் அவங்க கணவரும் மனைவியும் உங்களை கொஞ்சம் டாமினேட் பண்ணுற மாதிரி தான் இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். அந்த சிலருக்கு பார்த்திங்கன்னா அது சாதாரணமாக போயிடும். சிலருக்கு பார்த்திங்கன்னா அந்த டாமினேஷனுங்கிறது ரொம்ப உச்சமாக போய் பல பிரச்சனைகளையும் சிரமங்களையும் கொடுக்கறனால அவங்க டைவர்ஸுக்கு போகிற அளவுக்கு அவங்களுக்கு பிரச்சனைகள் கொடுப்பாங்க. அதனால் இதை நீங்கள் உங்கள் சுய ஜாதகத்தில் பார்த்துக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. அதே போல் ஆண்களாக இருந்தாலும் சரி பெண்களாக இருந்தாலும் சரி, திருமண இனிமே திருமணம் செஞ்சுக்கலாம் அப்படின்னா அந்த நவம்பர் மாதம் வரைக்கும் அவங்க அதில் எந்த வித இன்ட்ரெஸ்ட்டும் காட்ட மாட்டாங்க. ஓகேங்களா? அதே போல் திருமணமான தம்பதிகளாக இருந்தால் அவங்க குழந்தை வேணும் அப்படின்னு அவங்க பார்ட்னர் நினைப்பார். ஆனால் இவங்களுக்கு அந்த இன்ட்ரெஸ்ட் துளிக்கூட இருக்காது. அதனாலேயே அவங்களுக்குள்ள பிரச்சனைகள் வரும். ஃப்ரெண்ட்ஸ், ஒரு விஷயம் நீங்கள் நல்லா நினச்சிக்கணும். உத்ராடம் உத்ராட நட்சத்திரக்காரர்கள் இப்போது வேலையில் சிறப்பாக செய்வாங்க, வியாபாரம் சிறப்பாக செய்வாங்க, தொழில் சிறப்பாக செய்வாங்க. ஆனால் அகம் சார்ந்த பிரச்சனைகளுக்குள்ளே வரும்போது அதெல்லாம் நல்லா இருந்தால் டைம் நல்லா இருக்குல்ல அப்படின்னு அர்த்தம் இல்லை. அது புறம் சார்ந்த விஷயங்கள். புற விஷயங்களுக்கு நல்லா இருக்கிறப்போ அக விஷயங்களுக்கு அது சிறப்பாக இருக்காது. அக விஷயங்களுக்கு நல்லா இருக்கும்போது புற விஷயங்கள் சிறப்பாக இருக்காது ஃப்ரெண்ட்ஸ். அதனால் நல்லா புரிஞ்சுக்கணும். வேலையெல்லாம் நல்லா நடக்கும் அப்படின்னா ஏன் திருமணம் மட்டும் நடக்காது அப்படின்னு கேட்கக்கூடாது. திருமணம் அப்படின்றது அகம் சார்ந்த விஷயம், வேலை அப்படின்றது புறம் சார்ந்த விஷயம். அதனால புறம் நல்லா இருக்கிற வல்ல ஜாதகங்கள் அப்படின்னு சொல்லுவோம், வல்ல நிலை அப்படின்னு சொல்லுவோம்.
அகம் நல்லா இருந்தால் அது நல்ல நிலை அப்படின்னு சொல்லுவோம். ஓகேங்களா? அதனால் நல்லது நல்லா இருக்கப்போ வல்லது கொஞ்சம் கெட்டிருக்கும், வல்லது நல்லா இருக்கும்போது நல்லது கொஞ்சம் நல்லதுக்கு அவங்க டைம் கொடுக்கவே மாட்டாங்க. ஓகேங்களா? அதனால இப்போ திருமணம் வேண்டாம், குழந்தை வேண்டாம், அந்த மாதிரி வீட்டில் ஏதாவது பிரச்சனை இருக்குது அப்படின்னா ஒரு வீடு இப்போ இடித்து கட்டணும் அப்படியெல்லாம் பேசிகிட்டு இருக்காங்கப்பாமா, அப்புறம் பார்த்துக்கலாமா, இப்போ அதெல்லாம் செய்ய முடியாதுமா அப்படின்னு சொல்லிடுவாங்க. அந்த மாதிரி எந்த வித அந்த அகம் சார்ந்த விஷயங்களுக்கும் இன்ட்ரெஸ்டே காட்ட மாட்டாங்க ஃப்ரெண்ட்ஸ். அதனால தான் அதனால தான் மனைவிகளுக்கு கோபம் வரும். கொஞ்சம் கூட அட்லீஸ்ட் அவங்கள கண்டுக்க கூட மாட்டாங்க. காலையில் ஒம்பது மணிக்கு வீட்டை விட்டு போனாருன்னா நைட்டு பதினோரு மணிக்கு தான் வருவார். அப்போவும் ஒரு ஃபோன் கூட மனைவிக்கு பண்ணி சாப்பிட்டியா ச அப்படியெல்லாம் ஒரு வார்த்தை கூட கேட்க மாட்டாங்க. இல்லை நான் வர்றதுக்கு லேட் ஆகும் நீ படுத்துக்கோ அப்படி சொல்ல மாட்டாங்க. அதே மாதிரி தான் பெண்களும் வேலை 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 வேலைன்னே இருப்பாங்க. அவங்க ஒரு பர்த்டே அன்னைக்கு, கணவருக்கு பர்த்டேன்னு வச்சுக்கோங்க, அன்னைக்கு அவர் ஒரு ஆறு மணிக்கே வீட்டுக்கு வந்துட்டு வெயிட் பண்ணிட்டு இருப்பார். இவங்க வந்ததும் எங்கேயாவது வெளியே சாப்பிட போகலாம் அப்படியெல்லாம். சரி ஃபோன் பண்ணியாவது சீக்கிரமான்னு சொல்லலாம்னா ஃபோனும் எடுக்க மாட்டாங்க. அப்புறம் லேட் நைட் தான் வந்து சேருவாங்க. அவங்க வந்து அவங்க பிரச்சனை மட்டும் தான் சொல்லுவாங்க. எனக்கு கேபே கிடைக்கல, எனக்கு அப்படி தலைவலி, எனக்கு முடியல அப்படின்னு சொல்லி போய் படுத்துப்பாங்க. கொஞ்சம் கூட அந்த அவங்களோட அடுத்தவங்க அவங்க பார்ட்னர்ஸோட உணர்வுகளுக்கு மதிப்பே கொடுக்க மாட்டாங்க ஃப்ரெண்ட்ஸ். அதனால தான் அவங்களுக்கு அந்த டைவர்ஸ் வரைக்கும் போகிறக்கான பிரச்சனைகள் இருக்கும். ஸோ உத்திராட நட்சத்திரக்காரர்களுக்கு ஆரோக்கியம் எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா எல்லாருக்குமே தலைவலி இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். ஓகேங்களா? ஏன்னா சூரியனுடைய நட்சத்திரம், சூரியன் தலைக்காரகர். இப்போ ராகுவும் அவங்களுக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்திருக்கனால அவங்க நிறைய விஷயங்களை திங்க் பண்ணி திங்க் பண்ணி திங்க் பண்ணி எப்போ பார்த்தாலும் தலைவலியில் இருப்பாங்க. ஓகேங்களா? அது ரொம்ப ரொம்ப முக்கியம். அது போக பார்த்தீங்க அப்படின்னா எல்லா நோய் அறிகுறிகளுமே அவங்களுக்கு வந்து நிற்கும், ஆரம்பிக்கும். ஓகேங்களா? இப்போ தான் சுகர் தொடங்கும், ப்ரெஷர் வர ஆரம்பிக்கும், ஏதோ ஒரு ப்ராப்ளம் உடம்புல வந்து ஒரு நரம்புகளில் பிரச்சனை, ஒரு தோலில் பிரச்சனை, பல்லு வலி, அந்த மாதிரி ஏதாவது ஒரு விஷயம் அப்போ தான் ஆரம்பிக்கும். ஓகேங்களா? இது ஆரம்ப காலகட்டம். இதுவும் அது பெரிய அடுத்த லெவலுக்கெல்லாம் போகாது. இப்போவே போய் டாக்டரை பார்த்து இப்போவே இந்த பிரச்சனைகளை தீர்த்துட்டு வந்துட்டாங்க அப்படின்னா அது பெருசாகாமல் இருக்கும். அதனால் டாக்டரை சந்திக்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம் உத்திராட நட்சத்திரக்காரர்களுக்கு. வெளிநாட்டு யோகம் இருக்கா? உத்திராட நட்சத்திரக்காரர்கள் வெளிநாடு போவாங்களா அப்படின்னு சொல்லி கேட்டீங்க அப்படின்னா, அதாவது ஏதாவது ஒரு கம்பெனியில் ஒர்க் பண்ணுறாங்க, அவங்க மூலமாக போகணும் அப்படின்னா அவங்க போயிடுவாங்க, போய் தான் ஆகணும் இல்லைங்களா? அதனால் போக சொல்லுவாங்க. நிறைய சே நல்ல சேல்ரி எக்ஸ்ட்ராவாக வரும், அதனால் அதையெல்லாம் நினச்சி போயிடுவாங்க. ஆனால் அந் அப்படி கம்பெனி மூலமாகலாம் போகலை, படிக்கிறதுக்காக போகிறவங்களும் போயிடுவாங்க. படிக்கணும் அப்படிங்கிற அந்த உத்வேகத்தில் படித்து முடிச்சுட்டு திரும்பி வந்துடுறதுக்காக அவங்க போயிடுவாங்க. ஆனால் சொந்தமாக சுயதொழில், வியாபாரம், இல்லை ஏதோ ஒரு இப்போ தேவைக்காக பண தேவைக்காக ஒரு ஏஜென்சிக்கு பணம் கட்டி போகலாம் அப்படின்னு நினைக்கிறவங்க, அந்த மாதிரி ஆட்கள் யாருமே இந்த நேரத்தில் போக மனசே வராது அவங்களுக்கு. ஏன்னா ராகுவும் சூரியனும் ஸ்ட்ராங்காக இருக்கும்போது அவங்களுக்கு சொந்த மண்ணை விட்டு போகிற இஷ்டமே இருக்காது ஃப்ரெண்ட்ஸ். அதனால் இங்கேயே இருக்கணும் அப்படின்னு தான் நினைப்பாங்க. அதுவும் இந்த நவம்பர் வரைக்கும் கண்டிப்பாக அவங்க போக ட்ரை பண்ணவே மாட்டாங்க. ஓகே, அதிர்ஷ்டம் ஏதாவது இருக்கா இந்த நேரத்தில் உத்திராட நட்சத்திரக்காரர்களுக்கு? ஏதாவது அதிர்ஷ்டம் இருக்கா அப்படின்னு கேட்டால் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். அதாவது அவங்களுக்கு கண்டிப்பாக வேலை கிடைச்சிரும். யாரெல்லாம் வேலை வேலை தேடிக்கிட்டு இருக்காங்களோ, இல்லை அந்த புதுசாக இனி இப்போ தான் முதல் முதலாக படித்து முடிச்சுட்டு வேலைக்காக வெயிட் பண்ணிகிட்ருக்காங்களோ, அவங்க எல்லாருக்குமே மிக சிறப்பாக வேலை அவங்க எதிர்பார்த்த மாதிரியே ஆன வேலை கண்டிப்பாக கிடைக்கும் ஃப்ரெண்ட்ஸ். சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற எல்லா பதிவுகளும் உங்களுக்கு கிடைக்கும். லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணிங்கன்னா எனக்கு சப்போர்ட்டிவாக இருக்கும். Thank you friends.